வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஒரு ஆழமான ஒரு குறிப்பு தான். இது சுவாமி சித்பவானந்தர் எழுதிய 'தினசரி தியானம்' நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. தலைப்பு நிர்விகல்ப சமாதி. பாக்கறதுக்கு ஒரு நாலஞ்சு வரிதான் இருக்கு, ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கி இருக்கு.
ஆமா, சில சமயம் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல தான் ரொம்ப ஆழமான உண்மைகள் இருக்கும் இல்லையா? இந்த குறிப்பு அப்படிதான். மன அமைதி, அப்புறம் நம்மளோட ஜீவாத்மா, பரமாத்மா இதுக்கு நடுவுல இருக்கிற தொடர்பை விளக்க ஒரு ரொம்ப அழகான உருவகத்தை பயன்படுத்தியிருக்கார்.
சரி, அப்போ நம்மளோட இன்றைய நோக்கம் இந்த வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிற அந்த நிலை இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தணும்னு பாக்குறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
அந்த உரையின் முதல் வரியே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. மனக்கொதிப்பு அடங்கினால் இறைவா உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு உள்ளபடி விளங்கிவிடும். இது ஒரு நேரடியான கூற்று.
இதுதான் அடித்தளமே. இதுல அந்த மனக்கொதிப்புங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது நாம நினைக்கிற மாதிரி வெறும் கோபமோ எரிச்சலோ இல்ல.
ஓ, அப்படியா? அப்போ அது என்ன?
அது ஒரு தொடர்ச்சியான மன இரைச்சல்னு சொல்லலாம். நம்ம மனசுல ஓயாம ஓடிட்டு இருக்கிற எண்ணங்கள், கவலைகள், பழைய நினைவுகள், எதிர்கால திட்டங்கள், இந்த மொத்த மன ஓட்டமும் தான் அது.
இது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி சுவாமிஜி மனக்கொதிப்புன்னு சொன்னத இப்போதைய நரம்பியல் விஞ்ஞானிகள் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க், அதாவது டிஎம்என்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, கரெக்ட்.
நாம எந்த வேலையும் செய்யாம சும்மா இருக்கும்போது நம்ம மூளை தானாவே கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஓயாம யோசிச்சுட்டே இருக்குமா. அந்த நெட்வொர்க் ஆக்டிவா இருக்கிற வரைக்கும் நம்மால நிகழ்காலத்துல இருக்கவே முடியாதாம்.
மிகச்சரியான இணைப்பு. பாருங்க, விஞ்ஞானமும் மெய்ஞானமும் ஒரே இடத்துக்கு தான் வருது. அந்த டிஎம்என்ஏ அமைதிப்படுத்துறது தான் தியானத்தோட நோக்கமே. அந்த கொதிப்பு அடங்கினா நமக்கும் அந்த பிரபஞ்ச உணர்வுக்கும் ஏற்கனவே இருக்கிற தொடர்பு விளங்கிவிடும்னு சொல்றாரு. அது புதிதா உருவாகாது, ஏற்கனவே இருக்கிறது வெளிப்படும்.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த மனக்கொதிப்புங்கிறது முழுக்க முழுக்க நம்மளோட உள் விஷயம்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இல்லையா? என்னோட வேலை, குடும்ப பிரச்சனை, பண கஷ்டம், இதெல்லாம் தானே என் மனக்கொதிப்புக்கு காரணம். வெளியில இருக்கிற இதையெல்லாம் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
ரொம்ப நியாயமான கேள்வி. யாரும் வெளியுலக பிரச்சனைகளை இல்லைன்னு சொல்லல, அது நிஜம்தான். ஆனா இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, அந்த வெளி நிகழ்வுகள் வெறும் தூண்டுகோள்கள் தான்.
தூண்டுகோள்களா?
ஆமா, அந்த தூண்டுகோள்களுக்கு நம்ம மனசு எப்படி எதிர்வினை ஆற்றுதுங்கிறது தான் பிரச்சனை. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மழையில ரெண்டு பேர் நடக்கறாங்க. ஒருத்தர் அதை ரசிக்கிறார், இன்னொருத்தர் ஐயோ சளி பிடிச்சிடுமேன்னு கவலைப்படுறார். மழை ஒண்ணுதான், ஆனா மனசோட எதிர்வினை வேற இல்லையா? அந்த எதிர்வினை தான் மனக்கொதிப்பு. அந்த உள் எதிர்வினையை அடக்கிட்டா வெளிச்சூழல் எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு அமைதி கிடைக்கும்னு வேதாந்தம் சொல்லுது.
ஓ, சரி சரி, இப்ப புரியுது. அப்போ பிரச்சனையோட மூலம் நம்மளோட மனசோட தொடர்ச்சியான எதிர்வினைகள் தான். அதை அமைதிப்படுத்தினா அந்த தொடர்பு விளங்கும். சரி, இது இன்னும் தெளிவா புரிய வைக்கதான் அவர் என்ன அழகான உதாரணத்தை சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த உரையின் மையமே.
ஆமா, அந்த உருவகம் ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றார், காற்று அடிக்கும் பொழுது தடாகத்தின் மேற்பரப்பு மேடு பள்ளமுடையதாய் விடும், அதில் சந்திரனது பிம்பம் உள்ளபடி தென்படுவதில்லைன்னு. ரொம்ப எளிமையான காட்சிதான், ஆனா இதுல ஒவ்வொரு விஷயமும் ஒரு தத்துவத்தை சொல்லுது.
சொல்லுங்களேன், ஒவ்வொன்றும் எதை குறிக்குது?
சரி, இங்க குளம், அதாவது தடாகம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளோட மனம்.
ஓகே, குளம் வந்து மனம்.
அந்த குளத்து தண்ணிய அசைக்கிற காத்து, அதுதான் நம்ம மனச கலைக்கிற அந்த எண்ணங்கள், அதாவது மனக்கொதிப்பு.
சரி.
வானத்துல அமைதியா முழுசா இருக்கிற சந்திரன் வந்து பரமாத்மா, அந்த பிரபஞ்ச பேரறிவு.
அப்ப அந்த குளத்துல தெரியிற பிம்பம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அலைபாயிர தண்ணில தெரியிற சந்திரனோட பிம்பம் தான் நம்மளோட ஜீவாத்மா, அதாவது நான்னு நாம நினைக்கிற இந்த தனிப்பட்ட ஆன்மா.
அப்படியானா பரமாத்மாங்கிற அந்த முழுமையான சந்திரன் வானத்துல எப்போதுமே பிரகாசமா தான் இருக்கு. ஆனா எண்ணங்கள்ங்கிற காத்து அடிக்கிறதால மனமுங்கிற குளம் அலைப்பாயுது. அந்த அலைப்பாயிர தண்ணியில தெரியிற ஜீவாத்மாங்கிற நம்ம பிம்பம் அது சிதஞ்சு உடைஞ்சு உருக்குலைஞ்சு தெரியுது. அதனால தான் நாம நம்மள முழுமை இல்லாதவங்களா குழப்பமானவங்களா உணர்றோம். இதுதானே அதோட அர்த்தம்.
மிக சரியா பிடிச்சிட்டீங்க. கரெக்ட். அந்த சிதஞ்ச பிம்பம் தன்னை ஒரு முழுமையான சந்திரனா உணரவே முடியாது. அதுக்கு தன்னோட உருவமே அப்படிதான் தெரியும். அது மாதிரிதான் எண்ணங்களால அலைக்கழிக்கப்படுற ஜீவாத்மா தன்னோட உண்மையான இயல்ப உணர முடியாம தன்னை இந்த உடம்போடையும் மனசோட உணர்ச்சிகளோடையும் மட்டும் அடையாளப்படுத்திக்கிட்டு கஷ்டப்படுது. நான் வேற அது வேறங்கிற அந்த பிரிவினை உணர்வுக்கே காரணம் இந்த மன அலைகள் தான்.
அப்போ நம்மளோட வேலை குளத்து தண்ணிய சுத்தம் பண்றதோ இல்ல சந்திரனை பிடிச்சு கீழே கொண்டு வர்றதோ இல்ல. குளத்தை அசைக்கிற காத்த, அதாவது மனசை கலைக்கிற எண்ணங்களை அமைதிப்படுத்தினா மட்டும் போதும், எல்லாம் தானா சரியாயிடும்.
இதுதான் தியானத்தோட நோக்கம். தியானம்னா எதையோ புதுசா அடையறதில்ல, ஏற்கனவே இருக்கிற தடைய நீக்கிறது தான். அந்த எண்ணங்கள் அடங்கும்போது என்ன நடக்கும்னு அடுத்த வரியிலேயே சொல்றார். தேங்கிய தடாகத்தில் சந்திரபிம்பம் சந்திரன் போன்றது, தேங்கிய மனத்தில் பிரகாசிக்கும் ஜீவாத்மான் பரமாத்மா போன்றது.
அந்த போன்றதுன்ற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியமா படுது எனக்கு. அது சந்திரனே ஆயிடாது, சந்திரனை போல இருக்குன்னு சொல்றார். ஏன் அப்படி?
ஆழமான கவனிப்பு. போன்றதுன்னு சொல்றது மூலியமா அது அசல் இல்ல, பிரதிபிம்பம் தான் தெளிவுபடுத்துறார். ஆனா அந்த பிரதிபிம்பம் அசல போலவே இருக்கு. காத்து நின்னு குளம் ஒரு கண்ணாடி மாதிரி அசையாம இருக்கும்போது அந்த பிம்பம் உண்மையான சந்திரனை போலவே தெளிவா, வட்டமா, முழுமையா தெரியும். அதை பார்க்கும்போது இது பிம்பம் அது நிஜம்னு பேதமே தெரியாத அளவுக்கு ஒற்றுமை இருக்கும்.
அதுபோல எண்ண அலைகள் முழுசா ஓயும்போது, மனம் ஒரு தேங்கிய குளம் மாதிரி அமைதியாகும்போது ஜீவாத்மாவோட உண்மையான இயல்பு பிரகாசிக்கும். அந்த பிரகாசத்துல அது பரமாத்மாவோட இயல்புல வேற இல்லைன்ற பேருண்மை விளங்கும்.
சரி, மனம் அமைதியானா பிம்பம் தெளிவா தெரியும்னு புரிஞ்சுது. ஆனா ஒரு படி மேல போய் இந்த மனமே இல்லாம போனா என்ன ஆகும்? அந்த பிம்பத்துக்கும் சந்திரனுக்கும் என்ன உறவு இருக்கும்? அந்த நிலையை நோக்கி தான் இந்த உரை போகுதுன்னு நினைக்கிறேன். அதோட உச்சகட்டமா அவர் சொல்றாரு, மனதற்ற நிலையில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றே, மனம் அற்றிருப்பது நிர்விகல்ப சமாதி. இந்த மனமற்ற நிலைன்னு கேட்கும்போது என்ன சொல்றது, கொஞ்சம் பயமா இருக்கே. அது என்ன சுய நினைவே இல்லாத நிலையா அது?
இல்ல இல்ல, இதுதான் நிறைய பேருக்கு வர்ற ஒரு பொதுவான சந்தேகம். இங்க மனமற்ற நிலைங்கிறது சுய நினைவே இல்லாத ஒரு ஜட பொருள் மாதிரி ஒரு நிலை கிடையாது. அது மருத்துவ ரீதியா சொல்ற கோமா நிலையும் இல்ல. மாறா அது எண்ணங்களோட எந்த இடையூறும் இல்லாத ஒரு தூய விழிப்புணர்வு நிலை.
தூய விழிப்புணர்வா?
ஆமா. இப்ப நம்மளோட விழிப்புணர்வு எண்ணங்களோட கலந்துதான் இருக்கு. நான் பாக்குறேன், நான் சிந்திக்கிறேன், நான் அந்த நான் கூட சேர்ந்துதான் இருக்கு. ஆனா இந்த சிந்திக்கிற மனம், பகுத்தறிகிற மனம், உணர்ச்சி வசப்படுற மனம், இந்த வேலைகளையெல்லாம் தாண்டி ஒரு தூய உணர்வு நிலை இருக்கு.
அப்போ மனம் அதோட வேலையை நிறுத்திடுது, ஆனா விழிப்புணர்வு மட்டும் உச்சகட்டத்துல இருக்கு, அப்படிதானே? ஆமா.
இத இப்படி ஒப்பிடலாம் பாருங்க. ஆழ்ந்த தூக்கத்துல நமக்கு மனசோட தொந்தரவு இல்ல, அதனால அங்க அமைதி இருக்கு, ஆனா விழிப்புணர்வு இல்ல. முழிச்சிட்டு இருக்கும்போது விழிப்புணர்வு இருக்கு, ஆனா மனசோட தொந்தரவு இருக்கு, அமைதி இல்ல. நிர்விகல்ப சமாதிங்கிறது ஆழ்ந்த தூக்கத்தோட அமைதியும் விழிப்போட பூர்ண உணர்வும் ஒன்னா சேர்ந்த ஒரு நிலை. அந்த நிலையில நான், அதாவது ஜீவாத்மா, மற்றும் அது, அதாவது பரமாத்மா, இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு மறைஞ்சிடும். பாக்குறவன் பாக்கப்படுற பொருளுன்ற அந்த இரட்ட நிலை இல்லாம ரெண்டும் ஒண்ணுதான்ற நேரடி அனுபவம் ஏற்படும். அந்த அனுபவ நிலைக்கு பேர் தான் நிர்விகல்ப சமாதி. விகல்பம்னா வேறுபாடு, நிர்னா அற்ற, வேறுபாடுகள் அற்ற நிலை.
மறுபடியும் அந்த குளத்து உதாரணத்துக்கே வந்தா, அந்த நிலையில என்ன நடக்கும்? அந்த பிரதிபிம்பம் தன்னை பிரதிபிம்பம்னு உணராம தானே சந்திரன் அப்படின்னு உணருமா?
இன்னொரு படி மேல போய் பிரதிபிம்பம், சந்திரன் இந்த ரெண்டுமே மறைஞ்சி சந்திரன்ற ஒண்ணு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நீங்க ஆழமா யோசிச்சா பிரதிபிம்பத்துக்குன்னு தனியா ஒரு இருப்பு கிடையாது இல்லையா? அது சந்திரனையும் குளத்து தண்ணியையும் சார்ந்துதான் இருக்கு. அந்த உண்மை முழுசா அனுபவத்துக்கு வரும்போது ஜீவாத்மாங்கிற தனி இருப்பு மறைஞ்சு பரமாத்மா மட்டுமே மிஞ்சி நிக்குது. மனம்னு ஒரு கருவி இருக்கிற வரைக்கும் தான் இந்த ரெண்டு. அந்த கருவி கரையும் போது எல்லாம் ஒண்ணுதான். அது ஒரு அனுபவ நிலை, வார்த்தையால விளக்க முடியாது.
இந்த ஆழமான தத்துவ விளக்கத்துக்கு அப்புறமா இந்த குறிப்பு ஒரு பக்திபூர்வமான மேற்கோளோட முடியுது. இது தாயுமானவர் பாடல்ல இருந்து எடுத்த வரி. நேச நிர்விகற்ப நிட்டையல்லால் உன்னடிமைக்கு ஆசையுண்டோ நீ அறியாத தன்றை பராபரமே.
இதுவரைக்கும் நாம பேசுனது எல்லாமே கொஞ்சம் அறிவுபூர்வமா இருந்துச்சு. ஆனா இந்த வரி, இது ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கே. இது ரெண்டுக்கும் என்ன தொடருது?
அருமையான கேள்வி. சுவாமிஜி இதை இங்க இணைக்கிறதுல ஒரு பெரிய அழகு இருக்கு. நாம இதுவரைக்கும் பேசினது ஞான மார்க்கம், அதாவது அறிவோட பாதை. ஆனா இந்த வரி பக்தி மார்க்கத்தோட உச்சத்தையும் இதோட இணைக்குது. நிர்விகற்ப சமாதிங்கிறது வெறும் அடைய வேண்டிய ஒரு தத்துவ இலக்கு மட்டும் இல்ல, அது ஒரு பக்தனோட மேலான ஆசை, ஒரு அன்பு நிறைந்த ஏக்கம்னு இந்த வரி காட்டுது.
அந்த வரியோட நேரடி பொருள் என்ன? நேச நிர்விகற்ப நிட்ட நான் என்ன?
நேசம்னா அன்பு, நிர்விகற்ப நிட்டைனா அந்த வேறுபாடுகள் இல்லாத சமாதி நிலையில நிலைச்சிருக்கிறது. ஆக அன்புடன் அந்த நிர்விகற்ப நிட்டையில் நிலைத்திருப்பதை தவிரன்னு பொருள். தாயுமானவர் இறைவன் கிட்ட கேட்கிறார், பராபரமே, அந்த அன்பு நிறைந்த நிலையில உன்னோட ஒன்னா இருக்கிறத தவிர உன்னோட இந்த அடிமைக்கு வேற ஏதாவது ஆசை உண்டா? இது உனக்கு தெரியாதான்னு ஒரு உரிமையோட கேட்கிறார்.
ஓஹோ.
இது மூலமா ஞானிக்கு எது அனுபவமோ அதுவே பக்தனுக்கு இறைவனோட இரண்டர கலத்தர நிலைன்னு உணர்த்துறார். அந்த நிலை ஒரு வறண்ட நிலை இல்ல, அது அன்பு நிறைஞ்ச நிலை.
அப்போ பாதை ஞானமா இருந்தாலும் சரி, பக்தியா இருந்தாலும் சரி, போய் சேர்ற இடம் ஒண்ணுதான்.
ஆமா, கரெக்ட். இந்த வரியை சேர்க்கறது மூலமா சுவாமி சித்பவானந்தர் அந்த ரெண்டு பாதைகளையும் இங்கே ரொம்ப அழகா இணைக்கிறாரு.
அப்போ இன்னைக்கு நாம இந்த சின்ன தியான குறிப்பிலிருந்து கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒன்னு, நம்ம மனசோட ஓயாத இரைச்சல், நம்மளோட அந்த டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கோட செயல்பாடுகள் தான் நம்ம உண்மையான இயல்பை அறிய விடாம தடுக்கிற ஒரே தடை.
ஆமா.
ரெண்டு, எண்ணங்கள் ஓயும் போது நம்ம மன ஒரு தெளிஞ்ச கண்ணாடி மாதிரியாகி இறைவனை, அதாவது நம்மளோட உண்மையான சொரூபத்தை பிரதிபலிக்குது.
உண்மைதான்.
மூணு, மனசோட செயல்பாடுகளை முழுசா கடந்த நிலையில ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒண்ணுதான்ற அந்த நேரடி அனுபவம் ஏற்படுது. அதுதான் நிர்விகற்ப சமாதி.
இந்த தத்துவம் தொடர்ந்து நோட்டிபிகேஷன், சமூக ஊடகங்கள்னு சிதறடிக்கப்பட்டிருக்கிற இந்த உலகத்துல வாழ்ற நமக்கு ரொம்ப பொருத்தமானதுன்னு நினைக்கிறேன். நம்ம கவனம் எப்போதுமே வெளியில தான் இருக்கு. அடுத்த வேலை என்ன, அடுத்த இலக்கு என்ன, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கவனம் செதறி கிடக்குது. ஆனா இந்த உரை நம்மள உள்நோக்கி பார்க்க சொல்லுது. நமக்குள்ள இருக்கிற கொந்தளிப்ப அமைதிப்படுத்துனா உலகத்திலேயே மிகப்பெரிய உண்மைய நமக்குள்ளேயே உணர முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை அது தருது.
உண்மையிலே ஒரு சில வரிகள்ல ஒரு முழு வாழ்க்கை தத்துவத்தையே அடக்கிட்டாங்க. சரி, நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட இதை நாம நிறைவு செய்யலாம். இந்த உரை முழுசும் குளத்துல தெரியிற சந்திரனோட பிரதிபிம்பத்தை பத்தியே பேசுது. நாம அந்த பிம்பத்தை தெளிவுபடுத்துறத பத்தி பேசணும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். ஒருவேளை நாம அந்த பிம்பத்தை பார்க்கறத விட்டுட்டு நேரடியா திரும்பி வானத்துல இருக்கிற நிஜமான சந்திரனை பார்த்தா என்ன நடக்கும்? நம்மளோட ஆன்மீக பயணத்துல இதுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்னு சிந்திச்சு பாருங்க.